துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த துலா ராசி. நம்ம எல்லா உறவுகளும் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை தான் எப்போவுமே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால வாழ்க்கையில அந்த உறவுகளை பற்றி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியும் ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை எப்பவுமே இந்த துலா ராசி அன்பர்களுக்கும். அதே போல் பொருளாதாரத்தில் எப்போவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு காசு சேர்த்தா உடனே செலவுகள் வருது, பணமே சேர்க்க முடியல, நான் தொழில் பண்ணுறேன், வேலை பார்க்குறேன், பலவிதமான விஷயங்கள் செஞ்சால் கூட என்னால் பணத்தை சேர்க்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவரும் இந்த துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இந்த நம்பரை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வேலை செய்வது சிறப்பு. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளி, நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், அந்த ஒழுக்கமாக இருப்பாங்க. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்க நல்ல ஒரு பேர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். அதன் மூலமாக பண வரவுகளை சந்திக்கக்கூடியவர்கள், கடன் பிரச்சனையிலேருந்து மீளக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். உறவுகளாக இருக்குது வச்சிங்களேன், அம்மாவால் குழந்தைக்கு ஒரு ஏமாற்றம், குழந்தையால் ஒரு அம்மாவுக்கு ஏமாற்றம், அப்பாவால் குழந்தைக்கு ஏமாற்றம், குழந்தையால் அப்பாவுக்கு ஒரு ஏமாற்றம், கணவன் மனைவினால ஏமாற்றங்கள், இது மாதிரி எல்லா உறவுகளாலும் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள்.
அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் என்னடா வாழ்க்கை இது, நம்ம எல்லா உறவுகளும் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை தான் எப்போவுமே அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் அந்த உறவுகளை பற்றி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியும் ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை எப்பவுமே இந்த துளாராசி என்பவர்களுக்கும். அதே போல் பொருளாதாரத்தில் எப்போவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு காசு சேர்த்தா உடனே செலவுகள் வருது, பணமே சேர்க்க முடியல, நான் தொழில் பண்ணுறேன், வேலை பார்க்குறேன், பலவிதமான விஷயங்கள் செஞ்சால் கூட என்னால் பணத்தை சேர்க்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவரும் இந்த துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மேஜராக இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உறவுகளால் கண்டிப்பாக பாதிப்பு வரும். ஏதாவது அவங்க மூலியமா ஒரு கடன், ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, ஒரு சண்டை சச்சரவு சந்திக்காத சித்திரை நட்சத்திரம் கிடையவே கிடையாது. அதே சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செய்யணும், பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சி உறவுகளால் ஏதாவது ஒரு கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய விஷயம் ஏற்படும். அதே போல் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், எல்லா உறவையும் மதிக்கணும், கௌரவமாக நடத்தணும், நம்ம நாலு பேருக்கு உதவிகள் பண்ணணும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டால் கூட நம்ம நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். தொழிலை ரொம்ப ஜென்யூனாக எந்த விதமான வில்லங்கமும் பண்ணாமல் நேர்மையாக செயல்படக்கூடியவர்கள் இந்த விசாக நட்சத்திரம். என்ன பண்ணாலும் சரி, கடைசியில் எனக்கு கடன் தான் சார் மிஞ்சிருக்கு, உறவுகளால் கடன் தான் இருக்குது எனக்கு, நான் எங்கள் அண்ணனுக்கு பண்ணேன், எங்கள் அம்மாவுக்கு பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கு பண்ணேன், எல்லாம் செஞ்சுட்டு இப்போ கடன் வாங்கிட்டு நான் முழிச்சிட்டு இருக்கேன், யாருமே எனக்கு உதவிக்கு வரல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பர்கள். இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஆகாத ராசி அப்படின்னு கேட்டால் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி அன்பர்களும் ரிஷப ராசி அன்பர்களும் ஆகாத ராசி அன்பர்கள். அவங்களால நிறைய பிரச்சனைகளையும் கடன் தொந்தரவுகளையும் அவமானத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எண்கள் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. இது ரெண்டுமே உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இந்த நம்பரை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் மற்றும் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி காக்கி ட்ரெஸ்ஸஸ், யூனிஃபார்ம்ஸ் இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் அவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துலா ராசி என்பவர்கள் வேலை செய்வது தான் சிறப்பு. தொழிலில் பெரிய நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். ஆனால் மெஜாரிட்டியாக அவங்க தான் அதில் நிறைய பேர் பிஸ்னஸில் போய் பண்ணிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்போம், நம்ம இன்டெலிஜென்ட்டாக இருப்போம், நம்ம எல்லாமே நம்மளுக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சு செஞ்சால் கூட கடைசியில் நஷ்டம்தான் வரும். கவனமாக இருக்கணும். ஆனால் தொழில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை செய்வது சிறப்பு. ஏன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளி, நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள்.
அந்த ஒழுக்கமாக இருப்பாங்க. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்க நல்ல ஒரு பேர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். அதன் மூலமாக பண வரவுகளை சந்திக்கக்கூடியவர்கள், கடன் பிரச்சனையிலேருந்து மீளக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சூப்பராக வரும், சாஃப்ட்வேர் சூப்பராக வரும், மெடிக்கல் சார்ந்த துறையில் வெற்றி பெறக்கூடியவர்கள், யார்கிட்ட எப்படி பேசினா வேலை நடக்கும் அப்படின்னு தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த துளாராசி. அது வேலையில மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு போகும். பக்கா மேனேஜரல் ஜாப், லயசன் பண்ணக்கூடியவர்கள், அதே மாதிரி தகவல் தொடர்பு சார்ந்த துறையில பெரிய வெற்றி கண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது துளாராசி. அதனால அது வேலையில செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பு. அதே போல் அந்த துளாராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னா பவளத்தை பயன்படுத்துவது சிறப்பு, இல்லைன்னா மாணிக்கம் பயன்படுத்தலாம். இது இரண்டு நவரத்னங்களும் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும், வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும், கடன் பிரச்சனையிலேருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பு, உறவுகளால் ஏற்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். அதே போல துளாராசி என்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னா முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் வரும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் தீரும், உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் வராது. முக்கியமாக கணவன் மனைவி உறவு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சேஞ்சஸ் வரும். முக்கியமாக பெண்கள் இந்த மலை மேல இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணாங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும், கணவரால் எல்லா விதமான வெற்றிகள் கிடைக்கும், தொழிலில் வாய்ப்புகள் ஏற்படும். பெண்களுக்கு வேலையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் சௌகரியமாக வேலை பார்ப்பதற்கு, சந்தோஷமாக வேலை பார்ப்பதற்கு, நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும், சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது? இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.